ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தந்தை ஈவேரா பெரியாரின் திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பெயரில் கட்சியை தொடங்கினார். அந்த நேரத்தில் வேலைக்காரி சந்திரகாந்தா போன்ற நாடகங்களை எழுதி தானே நடித்து தன் கட்சி சார்ந்த கொள்கைகளோடு பகுத்தறிவு பிரச்சாரமும் செய்தார் அண்ணா. ஹிந்தி எதிர்ப்பு, வடநாட்டவர் தமிழினத்தின் மீது செய்யும் ஆதிக்கம் ஆகிய கொள்கைகளை தீவிரமாக எதிர்த்து தன்னுடைய அடுக்குமொழி பேச்சால் அனல் பறக்கும் எழுத்தால் இளைஞர்களை கவர்ந்தார் அண்ணா. நம் எம்ஜிஆரும் பேரறிஞர் அண்ணாவின் பேச்சில் எழுத்தில் எளிமையில் ஈர்க்கப்பட்டார். டி வி நாராயணசாமி அவர்கள் எம்ஜிஆரை அண்ணாவிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் அறிமுகம் செய்து வைக்கிறார். அப்பொழுது இந்தியா முன்னணி கதாநாயகர்கள் வரிசையில் இருக்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் தங்க நிறம், காந்தி கொள்கை, கதராடை, கொடைத்தன்மை நிகழால் மிகவும் கவரப்பட்டார் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நாம் படத்தில் வசனம் எழுதிய கலைஞர் மு கருணாநிதியுடன் நம் எம்ஜிஆருக்கு நட்பு உண்டாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்கிறார். எம்ஜிஆர் மக்களின் உயர் தெரிந்தவர் என்பது மட்டுமல்ல, அவர்களின் துயர் துடைத்தவர், மக்களின் நலனை தெரிந்தவர், மக்களின் உணர்வை புரிந்தவர். அதனால்தான் தான் சம்பாதித்ததில் சரி பாதியை கேட்டவருக்கும் கேட்காதவருக்கும் கொடுத்தார். நாடோடி மன்னன் படத்தின் இமாலய வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆருக்கு படங்கள் குவிந்தன. ஒரே நேரத்தில் அரசியல், சினிமா இரண்டிலும் கவனம் செலுத்தி சவாரி செய்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர்களின் முயற்சியால் தொடங்கப்பட்ட தமிழ் நடிகர் சங்கத்தை எம்ஜிஆர் தென்னிந்திய நடிகர் சங்கம் என பெயர் சூட்டி நடிகர் சங்க தலைவராகிறார். நடிகர் சங்கத்தின் சார்பில் நடிகன் குரல் என்கிற பத்திரிகை ஒன்றும் தொடங்கப்பட்டு அதற்கு பரிபாசிடராகவும் செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. தன்னுடைய படங்களில் பேரறிஞர் அண்ணாவையும் திமுகவின் கொள்கைகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பரப்பி வந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் சென்று திமுகவுக்கு ஆதரவு திரட்டி கூடவே பண உதவியும் செய்தார். அவர் அண்ணாவுக்காக காஞ்சிபுரத்திலும், கலைஞருக்காக தஞ்சாவூரிலும், நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்காக தேனியிலும் சென்று பிரச்சாரம் செய்தார். தேர்தல் முடிவுகள் வந்தது. கடந்த தேர்தலில் வெறும் பதினைந்து இடங்களை பெற்றிருந்த திமுக இப்பொழுது ஐம்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி எதிர்க்கட்சி அந்தஸ்தை பிடித்தது. எம்ஜிஆருக்கு எம்எல்ஏ பதவியும் அளிக்கப்பட்டது. திமுகவின் வளர்ச்சிக்கு நம் எம்ஜிஆரின் செல்வாக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறது என்பதை உணர்ந்த பேரறிஞர் அண்ணா கொடுத்த எம்எல்ஏ பதவி திமுகவில் சிலருக்கு பொறுக்கவில்லை. இந்த சூழலில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் நடந்த காமராஜர் பிறந்தநாள் விழாவில் காமராஜர் என் தலைவர், பேரறிஞர் அண்ணா என் வழிகாட்டி என்று எம்ஜிஆர் பேசியது கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
எப்படி பேசலாம் இவர் என இவரை கட்சியை விட்டே நீக்க வேண்டும் என்று கருணாநிதி உட்பட திமுக முன்னணியினர் அண்ணாவிடம் முறையிட்டனர். இந்த சூழலில் கட்சியின் கொள்கையை மீறி திருப்பதி சென்று திரும்பிய சிவாஜியை கட்சியை விட்டு நீக்கிய சம்பவம் எம்ஜிஆருக்கும் நடக்கும் என்று சிலர் எதிர்பார்த்தனர். ஆனால் எம்ஜிஆரை இழக்க விரும்பாத அண்ணா அனைவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். எந்த எம்ஜிஆர் காமராஜரை தலைவர் என்று சொன்னாரோ அதே காமராஜரை அதே எம்ஜிஆரை வைத்து வீழ்த்துவோம் என்று கூறினார் அண்ணா. எம்ஜிஆரின் செல்வாக்கை யாரும் எளிதாக கருத வேண்டாம். அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் அதனால் எம்ஜிஆருக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் நஷ்டம் திமுகவுக்கு தான் இருக்கும் என்று அண்ணா திட்டவட்டமாக கூறிவிட்டார். இருந்தாலும் அண்ணாவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டோமே என்று வருத்தமிட்ட எம்ஜிஆர் அண்ணா எவ்வளவு சமாதானப்படுத்தியும் கேட்காமல் தானே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்தில் தலையெடுக்கக்கூடாது, அதற்கு முடிவு கட்டும் வகையில் அண்ணா யூகம் அமைத்தார். அதில் குறிப்பாக நம் எம்ஜிஆரின் மக்கள் செல்வாக்கை பெரிதும் நம்பினார் அண்ணா. நிதி கொடுத்த வல்லவரிடம் மிதி வேண்டாம், மக்களிடம் உன் முகத்தை காட்டு, அது போதும் என்று கூறினார்.